தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை, கோவை சிவசக்தி ஜோதிடர். வாஸ்து சாஸ்திரம் என்பது வீட்டுக்கு மட்டும்தான் பொருந்துமா, இல்லை கோயிலுக்கும் பொருந்துமான்னு கேட்டிருக்கிற அப்படிங்க. கோயிலிருந்து பிறந்தது தாங்க வாஸ்து சாஸ்திரம் என்றதை அங்கிருந்து ஆரம்பிச்சது தாங்க. வாஸ்து சாஸ்திரங்கள், சிற்பக்கலைகள் ஒரு பாகம் தாங்க வாஸ்து. சிற்பக்கலைகளினுடைய ஒரு பாகம் வாஸ்து. இது அங்கிருந்து கோயிலிருந்து ஆரம்பிச்சது தாங்க இது. புரியுதுங்களா? ஒரு ஆலயத்தை எழுப்பும்போது கருவறை இந்த இடத்தில் அமைக்கணும், அதன் நீள அகல அளவுகள் இப்படி இருக்கணும், மூலஸ்தானங்கள் இப்படி இருக்கணும், இதர தெய்வங்களை இங்கே பிரதிஷ்டை செய்யணும் அப்படின்னு அந்த வாஸ்துப்படி இந்தந்த இடத்துல இந்த கிரகங்கள் இந்த அமைப்புகள் இருக்கணும் அப்படின்னு ஒரு கோயிலில் பார்த்து செஞ்சது தானுங்க மூலஸ்தானம். தவிர்த்து இதர தெய்வ சன்னதிகளும் அபிஷேக அலங்கார உற்சவர் மண்டபங்கள், தீர்த்த குளங்கள், தெப்ப குளங்கள் போன்றவற்றை எங்கு அமைக்க வேண்டும் என்று வாஸ்து சாஸ்திரம் பார்த்து தான் அந்த கோயிலில் வந்து எல்லாமே அமைச்சாங்களாமா. தீர்மானிப்பது வாஸ்து சாஸ்திரம். அவ்வாறு கோயில்களை அமைக்கும்போது பின்பற்றப்பட்ட விதிமுறைகளின் வழியே தான் முதன் முதலில் வாஸ்து சாஸ்திரம் என்பது சாமானிய மக்களுக்கும் புரிய தொடங்கியதுங்க. ஆனால் கோயில்களுக்கான வாஸ்து சாஸ்திரம் என்பது வேறு, குடியிருப்புகளுக்கு உண்டான வாஸ்து சாஸ்திரங்கள் என்பது வேறுங்க. இது ஒரு டைப்பாக பார்க்கணுங்க, அது ஒரு டைப்பாக பார்க்கணும், ரெண்டும் போட்டு குழப்பிக்கூடாதுங்க. வாஸ்து சாஸ்திரம் என்பது வேறு என்பதை புரிந்து கொள்ள வேண்டணுங்க. வீட்டுக்கு பார்க்குறதும் கோயிலுக்கு பார்க்குறதும் வெவ்வேறு விதமாக பார்க்கணுங்களாம்மா. அதுக்காண்டி சொல்லப்பட்ட விஷயங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.